இப்போது இந்த மனசை வந்து எப்படி நம்ம வேலை வாங்குகிறோம், எப்படி மன மனசு வந்து நம்ம வந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் ந நிறைவேற்றி கொடுக்குதுன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய பிரச்சனைக்கு முழு காரணம் வந்து தான் நினைக்கிறதான்ட்டு அவனுக்கு எப்போ புரியுதோ அப்போதுலேருந்து தான் மனசை பற்றி அவன் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதன் தன் வாழ்நாள் ஃபுல்லாக தான் நினைக்கிறது தான் தன்னுடைய மனசை நிறைவேற்றி கொடுக்குது. அப்போது நம்ம பிரச்சனைக்கு காரணம் எங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை. ஒரு வேலை எனக்கு பிடிக்கல, நிறைய பேர் சொல்கிறாங்க, சின்ன பசங்க, ஒரு பத்து வயசு ஒரு சின்ன பையன் வந்தான், எனக்கு வந்து மன அழுத்தமாக இருக்குது ஏன்றான். மன அழுத்தம்னா என்னடான்னு கேட்குறான். அவன் ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்க்குறான், அந்த எதிர்பார்க்கு கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் ஆத்மா, ஆன்மா, இறையாற்றல், உயிராற்றல், எனர்ஜி பவர், ஈர்ப்பு சக்தி, காந்த சக்தி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்தி, நம்மளுடைய ஆறா, உயிர், இது எல்லாமே வந்து மனசுக்கு இன்னொரு பேர். அதே மாதிரி உங்களுடைய பிடிச்ச கடவுள். ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து ஒரு விஷயம் நிறைவேற்றி கொடுக்குதுன்னா ஒரு கடவுள் நினைக்கிறாங்கல்ல, அந்த கடவுள் தான் சிக்ஸ். அது எங்கே இருக்குன்னா, ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு வந்து கருமுட்டை அன்ட்டு சொல்லுவாங்க. இது ஒரு சக்கராஸ். இது ஒரு ஃபீலிங் வந்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்லாம் சொல்கிறாங்க. எதனால மன அழுத்தம் ஏற்படுது சார்? மன அழுத்தம்னா என்ன சார்? இதை வந்து எப்படி நோக்கு வர்மத்தில் எப்படி வந்து இதை க்யூர் பண்ணலாம் சார்?
முதல்ல வந்து நம்மளுக்கு மனசுன்னா என்னன்ட்டு புரிதல் இல்லை. ஒரு புரிதல் இல்லாமல் அது ஒரு குழப்பமாக இருக்குன்னா என்ன, மனசுன்றது என்னன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போது என் கையில் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்பொழுது இது இதுதான் சொல்லுவாங்க, நான் மனசு வலிக்குதுங்க, அவங்க வந்து மனசை காயப்படுத்திட்டாங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம இந்த நடைமுறை வார்த்தையில் மனசுன்னா என்னன்ட்டு இந்த சினிமாலேயும் இல்லை கதைகளையும் இது மாதிரி சொல்லி நம்ம வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை, மனசு மனசின் இயக்கத்தை தவறாக புரிதலோடு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு மனசுன்னா என்னென்னா, நம்மளுடைய எல்லா தேவைகளையும் தெளிவாக அழகாக நிறைவேற்றி கொடுக்குற ஒரு சக்தி ஓட்டத்துக்கு பேர் தான் மனசு. இது வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று. ஃபஸ்ட்டு நம்ம நம்ம நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஃபஸ்ட்டு மனசுன்னா என்னன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உடம்பின் இயக்கம் வந்து அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மனசு தான் நம்மளுடைய கடவுள். இது வந்து எல்லாருக்கும் ஓரளவுக்கு புரிதல் இருக்கும். ஆனால் இந்த மனசை எப்படி நம்ம வேலை வாங்குறோன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போது இந்த மனசை வந்து எப்படி நம்ம வேலை வாங்குறோம், எப்படி மன மனசு வந்து நம்ம வந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் ந நிறைவேற்றி கொடுக்குதுன்னா, நம்மளுக்கு ஏழு உணர்ச்சிகள் இருக்குது. பசி, கோபம், வலி, பயம், செக்ஸு, பக்தி. ஏழு ஃபீலிங் இருக்குது. பசி, வலி, கோபம், பயம், செக்ஸு, நன்றி. இந்த ஏழு ஃபீலிங்கிலும் ஒரு மனிதன் உச்ச நிலையில் இருக்கும்பொழுது, பசியாக இருக்கட்டும் வலியாக இருக்கட்டும், உச்ச நிலையில் இருக்கும்போது எதெல்லாம் வந்து மூளையில் பதிவு பண்ணுறீங்களோ, எதெல்லாம் சேவ் பண்ணுறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்குற ஒரு சக்தி ஓட்டத்துக்கு பேர் தான் நம்ம மனசு.
உதாரணத்துக்கு ஒரு மனிதன் வந்து பயத்தில் இருக்கட்டும், வலியில் இருக்கட்டும், கோபத்தில் இருக்கட்டும், உச்ச நிலையில் இருக்கும்போது எதெல்லாம் வந்து மூளையில் பதிவு பண்ணுறாங்களே, எதெல்லாம் நினைக்கிறாங்க, நம்மளுடைய மூளையுடைய செல்கள் என்ன பண்ணும், ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி ஒரு மெசேஜை வந்து இந்த இயற்கைக்கு ஒரு தகவலை அனுப்பும். அந்த தகவலை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இயற்கை சொல்கிற வழியில் அந்த மனசு போயிட்டு நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்குற ஒரு மீடியேட்டர் பேர் தான் நம்மளுடைய மனசு. ஓரளவுக்கு புரியுதா?
புரியுது சார்.
அப்போது இதுக்கு எல்லாம் இந்த மனசு எப்படி இயங்குதுன்ற விழிப்புணர்வு நம்மளுக்கு நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் தன்னுடைய பிரச்சனைக்கு முழு காரணம் வந்து தான் நினைக்கிறதான்ட்டு அவனுக்கு எப்போ புரியுதோ அப்போதுலேருந்து தான் மனசை பற்றி அவன் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதன் தன் வாழ்நாள் ஃபுல்லாக தான் நினைக்கிறது தான் தன்னுடைய மனசு நிறைவேற்றி கொடுக்குது. அப்போது நம்ம பிரச்சனைக்கு காரணம் எங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து மனசு மனசு சொல்கிறாங்களே, இது இந்த இந்த எனர்ஜி பவர், இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த எனர்ஜி பவர் எப்படி இப்போ நான் சொன்னதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இது நாள் வரைக்கும் நீங்கள் ஃபீலிங்கில் கோவத்தில் இருக்கட்டும், பயத்தில் இருக்கட்டும், நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடந்திருக்கான்ட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் நினச்சது நடக்குது. அப்போ நினச்சது நடக்கும்போது நீங்கள் சந்தோஷம் தானே பண்ணணும், ஏன் கவலைப்படுறீங்க? இப்போ இந்த இந்த வேலை கோவத்தில் இந்த வேலை எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ இந்த அந்த வேலை வந்து உனக்கு பிடிக்காம குழப்பமாக தான் இருக்கும். அந்த மனசு இருக்கும்ன்ற விஷயம் வந்து மனசுலாம் இருக்கவே இருக்க இருக்க இருக்கவே இருக்காது. இந்த ஆழ் மனசு, மேல் மனசு, உள் மனசு, இது எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்ச அனுபவம். என்ன சார்னா மனசு ஒன்று தான், மனசு ஒரே சக்தி தான், சக்தி ஓட்டம். அது எப்படி ட்ராவல் ஆகுது? நம்ம ஒரு ஃபீலிங்கில் வந்து ஒரு மெசேஜ் வந்து மூளையில் பதிவு பண்ணுறோம். அந்த மெசேஜை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இயற்கைக்கையில் ஒரு தகவ இயற்கைக்கையில் போய் அதை ரிஃப்ளெக்ஷனாக வந்து இயற்கை என்ன வழி சொல்லுதோ அந்த வழி மூலமாக உங்களுக்கு வந்து அதை நிறைவேற்றி கொடுக்குது. அது உடனே நடக்கலாம், இல்லை பத்து வருஷம் கழிச்சு நடக்கலாம், இல்லை பத்து நாள் கழிச்சு நடக்கலாம். இப்போ ஒரு கூகுள் மேப் எடுத்துக்கோங்களேன். கூகுள் மேப் எடுத்துக்கோங்க. கூகுள் மேப்பு தான் பிரபஞ்சம் வச்சுக்கோங்க. நீங்கள் தான் வந்து ஒரு ஒரு ட்ராக் போடுறீங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போடுறீங்கன்ற ஒரு மெசேஜ் போடுறீங்க. அது வந்து ஒரு ஒரு ட்ராக் போகுது. அந்த ட்ராக் வழியாக ஒரு ஒரு அம்புக்குறி காட்டுது இல்லை, அந்த அம்புக்குறி தான் மனசு. அந்த வழியாக தானே போகிறீங்க. அது எங்கே காமிக்குதோ அந்த கூகுளில் போயிட்டு அதை கிளிக் பண்ண வந்து கூகுள் தான் பிரபஞ்சம். அப்படி போயிட்டு உங்களுக்கு அந்த வழி தான் காமிக்கும். நீங்கள் எங்கன்னா மிஸ் பண்ணி போகிறீங்கன்னா நீங்கள் கவனிக்கல அர்த்தம். நீங்கள் ஒரு விஷயம் இந்த கூகுளே எடுத்துக்கோங்க. கூகுளும் வந்து இது மாதிரி தான், நம்ம மனசு மாதிரி தான். இது வந்து சும்மா எளிமையாக புரியறதுக்கு சொல்கிறேன். அதனால் எப்பவுமே நல்லா கவனிச்சுக்கோங்க. நாம் என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை. ஒரு வேலை எனக்கு பிடிக்கல, நிறைய பேர் சொல்கிறாங்க, சின்ன பசங்க, ஒரு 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 பத்து வயசு நான் ஒரு சின்ன பையன் வந்தான், எனக்கு வந்து மன அழுத்தமாக இருக்குது ஏன்றான். மன அழுத்தம்னா என்னடான்னு கேட்குறேன். அவன் ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்க்குறான், அந்த எதிர்பார்க்கு கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் அவன் வந்து அதை பற்றி க்ரியேட் பண்ணி எப்படி நல்ல விதமாக க்ரியேட் பண்ணல. அவன் என்ன பண்ணுறான்னா, இது எனக்கு வாங்கி தரவே மாட்டாங்க, வாங்கி தரவே மாட்டேறாங்க, எனக்கு ஒரே இதுவாக இருக்குது, எனக்கு ரொம்ப கோவம் வருது, இந்த மாதிரி குழப்பமாக அவங்க நினைக்கும் போது
சார், கிடைக்காத ஒரு விஷயத்தை நம்ம அப்படி தானே சார் சொல்லுவோமே.
கிடைக்காத விஷயத்தை நீங்கள் அது மாதிரி சொல்லும் போது உனக்கு கிடைக்காம தான் போகும்.
ம்.
எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்கிறவங்க தான் உங்களுக்கு அது கிடைக்கும். உன் நம்பிக்கை தானேப்பா வாழ்க்கை. நீ என்ன வந்து அடையணும், எது உனக்கு வேணும்னு நினைக்கிறியோ அதை பற்றி ம நம்பிக்கை மனசில் நம்பிக்கை வேற, இது நம்பிக்கை வந்து இதுக்கு கிடைக்கும்ன்ற ஒரே ஒரு எண்ணத்தின் ஒரு இயக்கம்தான் அது.
அப்போ நம்பிக்கை தான் மனசுன்னு சொல்றீங்களா?
ஆனால் மனசுன்ற ட்ராவல், உங்களுக்கு உண்டான ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு மத்தியானம் உங்களுக்கு என்ன சம வேணுன்றது கேட்குறீங்க, நினைக்கிறீங்க, அது வந்து எனக்கு வே வேணுன்றது வந்து நம்பிக்கை, எனக்கு கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. ஆனால் அதை வந்து நிறைவேற்றி கொடுக்குறது உங்கள் மனசு, அதை ட்ராவலில் போகிறது உங்கள் மனசு, அதை ரிஃப்ளெக்ஷனாக உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குற ஒரு எனர்ஜி பவர் தான் மனசு. இந்த மனசுக்கு முதல் நிறைய பேர் இருக்குது. இந்த பேர் கொடுக்கறதுல இப்போ இருக்கிற எல்லாரும் வந்து பிஸ்னஸ் ஆகிட்டாங்க பிஸ்னஸ் ஆகிட்டாங்க. இதை இதை வந்து நம்ம ஏன் இத்தனை பேர் இந்த மனசுக்கு இருக்குன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு பாஷையில் இருக்கிற ஞான நிலை அடைஞ்சவர்கள ஞானிகள். அந்த ஞானிகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்குல்ல, ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்துக்கு தன்னுடைய இப்படிலாம் இதெல்லாம் நிறைவேறுது, இந்த சக்திக்கு பேர் என்னன்ட்டு அவங்களே ஒரு பேர் வச்சுட்டாங்க. ஆத்மா, ஆன்மா, இறையாற்றல், உயிராற்றல், எனர்ஜி பவர், ஈர்ப்பு சக்தி, காந்த சக்தி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்தி, நம்மளுடைய ஆறா, உயிர், இது எல்லாமே வந்து மனசுக்கு இன்னொரு பேர். அதே மாதிரி உங்களுடைய பிடிச்ச கடவுள். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு விஷயம் நிறைவேற்றி கொடுக்குதுன்னா ஒரு கடவுள் நினைக்கிறாங்கல்ல, அந்த கடவுள் தான் மனசு.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த ஏழு சக்கரத்துக்குள்ள அடங்குற மாதிரி இருக்கே சார்.
கண்டிப்பாக ஏழு சக்கரத்துக்குள்ளே தான் இது வரும்.
இப்போ ஏழு சக்கரம்னா என்ன சார்?
சார் ஏழு சக்கரன்றது வந்து நம்ம வந்து ஏழு விதமான வந்து ஃபீலிங்கை வந்து ஆக்டிவேட், அது ஒரு கிளாண்டு. இப்போது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அதுக்கப்புறம் வந்து மணிப்பூரகம், அது அநாதகம், அது விசுத்தி, அதுக்கப்புறம் வந்து ஆக்னை, அதுக்கப்புறம் சகசனம். இதுதான் ஏழு சக்கரங்களும். இந்த ஏழு சக்கரங்கள் வந்து நம்ம ஃபீலிங்க்கு ஏற்ற மாதிரி ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. உதாரணத்துக்கு இந்த ஏழு சக்கரம் மூலாதாரம்னா வந்து நம்ம என்ன ஒரு ஃபீலிங்னா வந்து அது வந்து சிக்ஸு. அது எங்கே இருக்குன்னா ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு வந்து கருமுட்டை அன்ட்டு சொல்லுவாங்க. இது ஒரு சக்கராஸ். இது வந்து ஃபீலிங் வந்து செக்ஸு, செக்ஸ் உணர்வு. அதுக்கப்புறம் மூலாதாரம், அதுக்கு அடுத்தது வந்து சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம்னா வந்து கணையம், அந்த கிளா அது வந்து கணைய உறுப்பு. கணைய உறுப்பை வந்து இது வந்து பசி, பசி உணர்வு. அடுத்து வந்து மணிப்பூரகம். மணிப்பூரகம்னா வந்து பயம், பய ஃபீலிங் இருக்கு இல்லையா, அந்த பய ஃபீலிங், பய ஃபீலிங்கில் இந்த சக்ராஸ் வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவ் ஆகுதோ அந்த அளவுக்கு கிட்னி வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் அநாதகன். அநாதகன்னா என்னென்னா வந்து வலி, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதெல்லாம் சொல்கிறேன்ல, அது வந்து அநாதகம். அதுக்கப்புறம் வந்து விசுத்தி, தைராய்டு. தைராய்டு கிளாண்டு இந்த கழுத்தில் இருக்கும் விசுத்தி. இது வந்து என்னென்னா வந்து கோவம்.
இந்த ஃபீலிங் வந்து கோவம். அதுக்கப்புறம் ஆக்னை, ஆக்னைனா வந்து பிட்யூட்ரி, பிட்யூட்ரின்றது நன்றி, ஃபீலிங் வந்து நன்றி. அதுக்கப்புறம் சகசநாமம், சகசநாமம் வந்து பீனியல், பீனியலுக்கு வந்து பக்தி. இந்த ஏழு இதுவும் வந்து கிளாண்டு தான். நம்ம உடம்ப வந்து பேலன்ஸ் பண்ணுறது இந்த ஏழு உணர்வுகள் தான். இப்போ உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இல்லாமல் நீங்கள் வந்து எப்படி வாழ முடியும்? ஃபீலிங் இல்லாமல் வாழ முடியாது இல்லை. ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, டெய்லி வந்து பசி இருக்கும், கோபம் இருக்கும், எதனா தவிர்த்துருக்கலாம், அந்த மாதிரி பசியை தவிர்க்க முடியாது, கரெக்டாக? அப்போது நம்ம இந்த ஏழு சக்கரம் இயல்பாக ஒரு மனிதனுக்கு எப்போவுமே வந்து ஆக்டிவிட்டியில் தான் இருக்கும். அதை நம்ம எப்படி வந்து இதை வந்து டியூன் பண்ணுறோம்? இப்போ ஒருத்தர் வந்து கோபம் அதிகமாக வருதுன்னா வந்து அவங்களுக்கு தைராய்டு வந்து பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக பயப்படுறாங்கன்னா அதுக்கு வந்து கிட்னி வந்து பாதிக்கும், கிட்னி பாதிக்கும். இது மாதிரி ஒவ்வொரு சக்கரமும் இயல்பாக சீராக வந்து இயங்கினா தான் நம்மளுக்கு ஆரோக்கியம். இது வந்து நம்ம தியானத்தின் மூலயமா வந்து இதை டியூன் பண்ணுறதுக்கு ஒரு தியான பயிற்சியே இருக்குது. நிறைய இடத்துல வந்து அந்த குண்டலினி சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் சார்.
குண்டலினி சொல்லுவாங்களே, அந்த குண்டலினி எல்லாருக்கும் இயல்பாக இருக்கும். அதை வந்து தியானத்தின் மூலயமா நம்ம அதை நீங்கள் டியூன் பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு அந்த ஃபீலிங்லேயும் வந்து கரெக்டாக டியூன் ஆகும். உங்களை இயல்பை விட அதிகமாக வந்து அந்த சக்ராஸ் வந்து அதிகமாக டியூன் ஆகாது, கம்மியாகவும் டியூன் ஆகாது. ஆவரேஜாக கரெக்டாக உங்கள் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி உடம்பு வந்து கரெக்டாக ஹார்மோன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால தான் வந்து சித்தர்கள்லாம் என்றைக்குமே இளமையாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்க அவங்க ஆரோக்கியத்துக்கு காரணம் வந்து அவங்க டெய்லி வந்து அந்த செவன் சக்ராஸ், அந்த குண்டலினி குண்டலினி சக்கரத்தை டெய்லி ஒரு ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு மெடிடேஷன் மாதிரி நம்ம பண்ணாவே போதும்.
அது எப்படி சார் பண்ணலாம்?
அதை வந்து கொஞ்சம் பயிற்சி பண்ணால் தான் பண்ணணும். அதை நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்க புரியாது.
ஓகே
அது ஏற்கனவே என் கையில் நிறைய வந்து அந்த சக்ராஸ் லாக்குன்ட்டு வரும். அது வந்து சில சக்ராஸ் வந்து அவங்க அந்த பீனியில் நிறைய வந்து டியூன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் என்னென்னா க தலை ஃபுல்லாக வந்து பாரமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே அநாதகன் சக்கராஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இது பண்ணால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். அவங்க அந்த டியூன் பண்ணுறது ஒழுங்காக பண்ணலன்னா அது அது ஏன்னா அது ஒழுங்கான முறையில் வந்து ஃபஸ்ட்டு பேசிக் வந்து ஒரு வருஷம் ஒழுங்கான மெடிடேஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ளேயே போகணும். இதை ஆரம்பத்தில் யாருமே இந்த இதெல்லாம் அதிகமாக வந்து பண்ணக்கூடாது. அது பண்ணாங்கன்னா அது வந்து ரிஃப்ளெக்ஷன் வேறு மாதிரி வரும். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து யாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு இதை சொல்லிக் கொடுக்குறது இல்லை. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் பேசிக்கெலாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த புரிதல் வரும்போது நான் அந்த சக்ராஸ் எப்படி இது பண்ணுறேன்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபீலிங்லாம் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க, அந்த ஃபீலிங் ஏற்ற மாதிரி அந்த கிளாண்ட் இப்படி ஒர்க் ஆகுது, இதை வந்து முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணோம். ஏன்னா இதெல்லாம் பொது வெளியில் நம்ம வந்து சொன்னோம்னா கண்டிப்பாக மக்கள் வந்து அதை செய்ய ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. செய்ய ப்ராக்டிஸ் வந்து அந்த இடத்துல அதிகமான வந்து டியூன் கொடுத்துட்டாங்கன்னா அது என்ன ஒன்றா வந்து அந்த சக்ராஸு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் வந்து பிரெயின் கண்ட்ரோல் இல்லாமல் அதிகமாக போயிடும், இல்லை கம்மியாக போயிடும். அதனால் இதை வந்து பேசிக்கான விஷயத்தை நம்ம வந்து படிப்படியாக வந்து போகிறது ரொம்ப நல்லது.
ஓகே சார், எங்களோடு இணைந்து பல எக்ஸ்க்ளூசிவான தகவலை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.